வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது யாருன்னா tractor sivaம்பாங்க, இல்லாட்டி கோழி சிவாம்பாங்க. இவர் வந்து ஒரு முக்கியமான கிளிமூக்கு சேவல் வளர்ப்பாளர். அவரை பற்றி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க.
என் பேர் முத்துசாமிங்கிற சிவாங்க. சிவானா தான் தெரியும்.
ம்,
ஒட்டஞ்சத்திரம், பழனி, இங்கிட்டு விருப்பாச்சி, திண்டுக்கல், மதுரை, இங்கிட்டு மணப்பாறை, திருச்சி வரைக்கும் கேட்டால் சிவானா தான் தெரியும், முத்துசாமின்னா தெரியாது. ஆனால் கோழி வளர்க்குற சிவானா தெரியும். நான் ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கேன், கம்மியாக சேலம் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா சின்ன குஞ்சிலே போயிடும். ஒரு ஒன்று ரெண்டு நிற்கும், இங்கே விட்டுருக்கிறேன், ஒன்று ரெண்டு இருக்கேன். மிச்சமெல்லாம் ஒரு இறக்கி விட்டா அங்கிட்டு ஒரு அஞ்சு நாள் பத்து நாளைக்குள்ளே குஞ்சு போயிடும் மொத்த மொத்தமாக. குஞ்சு நிற்காது என்கிட்ட. சாவை பார்த்தீங்கன்னா நல்லா இது கோழிக்கு வச்சுருக்கேன். இன்னொரு பட்டா அங்கிட்டு அலையுது, அஞ்சு கிலோ வரும். இது ஒன்று கொஞ்சம் சின்னதாக போச்சு, இன்னொரு பட்டா விட்டுருக்கேன், நல்லா பெரு நல்லா சைஸாக வரும். அங்கிட்டு அலையுது, அதையும் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த கோழியெல்லாம் முட்டை வச்சுக்கிட்டு இருக்குது. ஒரு நாலஞ்சு பொன்றரை கோழி இருக்குது, ஒரு கருப்பு கோ கருப்பில் பொன்றம் கலந்தது இருக்குது. எல்லாமே முட்டை வச்சுக்கிட்டு இருக்குது. இப்போதைக்கு இல்லை, இன்னும் ஒரு மாதம் ஒரு மாதம் ஆகணும் முட்டை வச்சுக்கிட்டு இருக்குது. அந்த முட்டை குஞ்சு வேணும்னா ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி சொன்னாதான் குஞ்சு கிடைக்கும். அஞ்சு நாள் பத்து நாளைக்கு முன்னாடி சொல்லிடணும், சிவானே கோழி குஞ்சு எனக்கு வேணும், இத்தனை குஞ்சு வேணும் அப்படின்னா இப்போ தருவேன். இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா விருப்பாச்சி மினி பண்ணை வந்து எடுத்துகிட்டு போயிட்டார். ஒரு குஞ்சு, வெள்ளை குஞ்சு, ஒரு கோழி எடுத்துகிட்டு போயிட்டார். இருந்துச்சு கொடுத்துட்டேன். வந்து இங்கே உட்காந்துருந்தாரு காலையில் பத்து மணி.
என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
அது பதிமூணு ரூபாய்க்கு கொடுத்தேன்.
ம்
பதிமூணாயிரம் ஒரு விடையும் ஒரு அரைக்கிலோ சைஸ் குஞ்சும்.
ம்
விடை என்கிட்ட ரெண்டு பேஜ் ஆனது, பிடிச்சிட்டு போயிட்டார்.
ம்
காலையில் வந்தார் பத்து மணிக்கு, ரெண்டு மணி வரையிலும் நான் வர முடியல. அப்புறம் எங்கள் வீட்டில் பணத்தை கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டார். போய் இதுவே இருக்குது நமக்கு.
ம்
இன்னும் ஒரு அடுத்து இன்னும் ஒரு நாற்பது நாள் ஆகிட்டா குஞ்சு இருக்கும்.
ம்
குஞ்சு வேணும்னா அதான் நாலு நாளைக்கு முன்னாடி சொல்லணும்.
இப்போ உங்கள்கிட்ட பெரிய பெரிய வளர்ப்பாளர் எடுத்திருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் தெரியுங்களா?
ஆ
யார் யாருன்னு சொல்கிறீங்களா? உங்கள் பண்ணையில் இருந்து எடுத்தவங்க பெரிய பெரிய ஆளுங்க.
சுரக்காவட்டி பாலன், விருப்பாச்சி மினிப்பேன், கஞ்சா தம்பி எடுத்திருக்காரு.
ஆ ம் ம்
மதுரை சைடு எல்லாமே வந்திருக்காங்க. மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ரெடி பூரா எல்லாமே வந்திருக்காங்க. இங்கிட்டு ஒட்டன்சத்திரம், அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு கிழக்கா ஜெயராஜ் வருவார் திருச்சியிலேருந்து.
ம்
அப்புறம் மணப்பாறையில் ஒரு வாத்தியார் வளர்க்குறாரு, அவரு வருவார்.
ம்
அப்புறம் கடவூரில் ஒருத்தர் வளர்க்குறாரு ரமேஷ், எடையோட ரமேஷ்னு.
ம்
அவருக்கு நான் ரெண்டு கொடுத்துருக்கேன், அவங்க வீட்டில் நிற்கிது.
ம்
அவர்கிட்டையும் ஒரு பட்டா இருக்குது, கீரி பட்டா.
ம்
அது போய் பார்க்கல வர சொன்னார், இருக்குது, அது விற்கணும்னாரு. நல்லா சைஸாக இருக்கும், பெருசாக நல்லா வாழோடு இருக்கும்.
ம்
அவர்கிட்டையும் இருக்குது. அதை நான் கொடுத்தது அந்த கோழியெல்லாம் நல்ல கோழியெல்லாம்
அப்போ தெளிவான பொருள் இருந்தால் நீங்களும் எடுப்பீங்க, உங்கள்கிட்டையும் கொடுப்பீங்க.
நானே எடுப்பேன், ஆ கொடுப்பேன்.
அப்போ உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூத்தாறு ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு நாற்பத்தி நாலு முப்பத்தேழு இந்த நம்பரு.
ம் ம் உங்கள் லொக்கேஷன் சொல்லுங்கள், இடம்.
இடம் கோயிலூர். இங்கே இங்கே கோயிலூர் வந்துட்டாலே நான் வந்து போன அடித்தா போயிடும்.
நம்ம வீடியோ வந்து தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்க பார்ப்பாங்க.
ஆ
நீங்கள் கோயிலூர் சொன்னால் எப்படி தெரியும்?
ஆ
மாவட்டம் சொல்லி சொல்லுங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை ஒன்றியம் கோயிலூர்.
ஆ ஆ சரி, அப்போ தமிழ்நாடு முழுக்க எங்கே இருந்தாலும் தெளிவான பொருள் தான் நீங்களே போய் எடுத்துருவீங்க.
நானே எடுப்பேன், கொடுப்பேன், கேட்குறவங்களுக்கு எடுத்து கொடுப்பேன்.
ஆ, மாற்றி விட்டுருவீங்க அடுத்து.
ஆ, மாற்றி விட்ருவேன்.
ஆமாம், அப்போ உங்களை நம்பிக்கையாக கூப்பிடலாம்.
கூப்பிடலாம். அதை பார்த்தீங்கன்னா மூணு அடி வாலில் நிற்கிது ஒரு கீரி, செங்கீரி ரமேஷ் கிட்ட இருக்குது.
ம். மூணு அடியில் இருக்கா?
மூணு அடி வாலில் இருக்குது.
ம். அதில் என்ன ஒரு ரேட்டு வரும்?
அது முப்பது ரூபா விலை சொல்கிறாரு.
ம்
பாஞ்சு ரூபானா எடுக்கலாம்.
ம்.
இருக்குது, ரெடியாக இருக்குது. இப்போ பொருள் மூணு அடி வாலில் இருக்குது.
மூணு அடி வாலில் இருக்கா?
ஒரு வால் கூட தொங்காது, அப்படியே நிற்கும்.
ம் ம். ஆனால் எனக்கு எடுத்து தர மாட்டேங்கிறீங்களே.
எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு இல்லைன்னா சொல்கிறேன், நான் தான் வர சொல்கிறேன், நீங்கள் வரல.
ஆ.
இருக்குது, பாதி குருத்தா இருக்குது. இப்போ இவ்வளோ வால் இருக்குது, பாதி குருத்தா இருக்குது.
ம். மூக்கு
மூக்கு நல்லா மினி பண்ணை லைனு தான் அது. விருப்பாச்சி மினி பண்ணை லைனு.
அப்போ தலை ஓடி இருக்குமா?
தலை கொஞ்சம் ஓடித்தான் இருக்கும். ஆனால் சளி பிரச்சனையும் வராது.
நல்லா ஓடி இருக்கு.
அது வயசு ரெண்டு வயசு நல்லா கோழி வரட்டும், குஞ்சா குஞ்சாக
ம். கண்டிப்பாக கொஞ்சம் லைனேஜ் ஆ போ வளர்த்தியா இருக்குமே நீங்கள் சொல்கிறது கேட்டா.
நல்லா பெருவெட்டு, அஞ்சு கிலோ இருக்கு மேலே இருக்குது சாவை.
ம் ம்
நல்லா இவ்வளோ வால் இருக்குது, இன்னும் குருத்து இருக்குது. சுத்தமாக ரெண்டே முக்கால்லேருந்து மூணு அடி வால் வந்துடும். இப்போ ஒரு ரெண்டரை ரெண்டே கால் அடி வால் இருக்குது, இன்னும் அரை அடி குருத்து இருக்குது.
ம்.
அந்த வாலும் வந்துடும்.
இப்போ இந்த குருத்தூர் சேலை எப்படி கட்டுத்தரை போட்டு எப்படி மெயின்டைன் பண்ணி எப்படி பாதுகாக்கிறது வால் உடையாம?
இந்த இந்த சேவை வால் உடையாமல் இருக்கணும்னா தனியாக தான் கட்டி வச்சுக்கணும் ரூமில்.
ஆ.
எப்படி இருந்தாலும் கோழியில் விழுந்தா சைடில் மிதிக்கையில் வால் ஒடிஞ்சு போகும்.
ம்
அவன் விற்கணும்னா அந்த சேவலை கோழியில் ஓடிக்கிட்டு தனிப்பட்ட முறையாக கட்டி வச்சிடணும்.
ம்
அது எதுவும் சிக்கக்கூடாது.
ம்
பக்கத்தில் எதுனாலும் எதுவும் சிக்குச்சுனாலும் கோழி வெளியே அங்கிட்டு ஒரு இப்போ நூறு அடிக்கு அங்கிட்டு பொட்டை கோழி க கேரிச்சுனாலும் இது சுற்றுச்சுன்னா வால் போய் சிக்கி ஒடிஞ்சுக்கும்.
ம்
அதனால் வந்து மரப்பாத்தான் கட்டணும்.
ம்
மரப்பு மரப்பு க கட்டி கதவு போட்டு விட்டணும் உள்ளுக்கு கோழி எதுவும் போகாமல்.
ம். இப்போ உங்கள் இப்போ உங்கள்கிட்ட இருக்க கோழியில் ஒரு கோழி எத்தனை பேட்ச் முட்டையிடுது வருஷத்தில்?
அப்போ தான் வாழை பிடிக்காமல் இருக்க முடியும்.
கிளிமூ கோழி.
கிளிமூ கோழி மூணு தரம் வைக்கிற கோழியும் இருக்குது, ரெண்டு தரம் வைக்கிற கோழி. இந்த இப்போ காமிச்ச கோழி ரெண்டு தரம் தான் வைக்கும். ஆனால் நல்லா பெருவெட்டு கிடைக்கும். அந்த கோழி பெருவெட்டு கிடைக்கும்.
ம்
ரெண்டு தரம் தான் வருஷத்தில் முட்டை வச்சு குஞ்சு விரிக்கும்.
ம்
நல்லா பெருவெட்டு கிடைக்கும். அஞ்சு கிலோவுக்கு மேலே வரும் அந்த கோழி.
ம்
அந்த கோழி பார்த்தீங்கன்னா அங்கே அங்கே விருப்பாச்சி என்ன மினி பணத்தை வாங்கினதே அந்த பொன்ற கோழி.
ம்
அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது அந்த கோழி.
ம்
அஞ்சு கிலோவுக்கு மேலே வரும்.
ம்
குஞ்சு பத்து முட்டை வச்சா ஆறு ஏழு எட்டு குஞ்சு கேரண்டியாக பறிக்கும் அந்த கோழி, அந்த பொன்ற கோழி.
ம்
அப்புறம் வேறு இன்னும் இருக்கிற கோழியெல்லாம் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். நாலு கிலோவுக்கு உள்ளே தான் இருக்கும் வேறு பொன்ற கோழியெல்லாம். அந்த ஒரு கோழி அஞ்சு கிலோ வரும் வெயிட்டு. நல்லா பெருவெட்டு, உயரம், வால் எல்லாமே இருக்கும். அதோட குஞ்சு தான் அந்த அங்கிட்ட அலையிற பட்டா ஒரு வெள்ளை பட்டா அலையும்.
ம் ம்
அது நல்லா வரும், உயரம் நல்லா எல்லாமே இருக்கும்.
ம்
அதை தான் கோழிக்கு நிப்பாட்டி வச்சுருக்கேன். இதை ஒன்றை கொடுத்துட்டு இந்த முட்டை வச்சதுக்கப்புறம் அது கோழிக்கு கொடுத்துடலாம் யாராலும் கேட்டா அப்படின்னு.
ம்.
அது போக
ஏன் கிளிமூ கோழிக்கு அதிகமாக சளி பிடிக்குது?
சளி பிடிக்கும். அது போ கரெக்டாக நம்ம மெடிசன் போட்டால் பிடிக்காதுல்ல.
ம்
கரெக்டாக மூணு மாதத்துக்கு ஒருக்க ஊசி போடுறவங்க ஊசி போட்டே ஆகணும்.
ம்
போட்டால் தான் அந்த வெள்ளை கழிச்சா சளியெல்லாம் வராது.
ம்
இல்லைன்னா கண்டிப்பாக எப்படியா இருந்தாலும் வந்துடும்.
ம்
நான் ஆனால் ஊசி போட்டேன், கொஞ்ச நாள் போட்டு இப்போ அந்த அந்த சிரப்பை தான் கொடுக்குறேன், எதுவுமே போடுறதில்ல. இந்த சிரப்பை கொடுத்ததுக்கு பின்னாடி சளி பிரச்சனையே இல்லை, அந்த வெள்ளை கழிச்சல இல்லை, குறுகிறது இருக்கிறது எதுவுமே கிடையாது. இது முதல்ல கொஞ்சம் சின்ன டப்பாவாக இருந்துச்சு, இப்போ பெருசாக்கிட்டாங்க.
அதுமாதிரி நீங்கள் கம்பு கொடுக்குறீங்களா அரிசி கொடுக்குறீங்களா?
அரிசியும் கம்பும் கலந்து தான் கொடுப்பேன். அரிசியும் கம்பும் கலந்து தான் கொடுப்பேன். அப்படி ஒரு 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 பேச்சுக்கு அப்படி ஏதாவது ஒன்று ரெண்டு லேசாக வெள்ளையும் பச்சையும் சேர்ந்து கழிஞ்சா அந்த இதே சிறப்பை கொஞ்சம் கொண்டு டைரெக்டாக எடுத்து ஒரு ஒரு பத்து சொட்டு விட்டால் ஒரே வேலை தான். அப்புறம் ஒன்றும் எந்த இதுவும் இல்லை, அது வாட்டில் அலையுது. அந்த அந்த மருந்து தான் கொடுக்குறேன் அந்த சிறப்பு.
ம்
இதுக்கு கோயம்புத்தூருக்கெல்லாம் அனுப்புனேன் கொரியல் இங்கேருந்து.
ம்
அந்த மருந்து கிடைக்காம அவங்களுக்கு கிடைக்காம இங்கேருந்து கோயம்புத்தூருக்கு அனுப்புனேன். கோயம்புத்தூருக்கு எத்தனை கிலோமீட்டர்னு பாருங்க. கோயம்புத்தூர், மதுரை, மதுரைக்கு அனுப்பினேன்.
ம்
அப்புறம் இந்த டப்பா வச்சு வச்சு அவங்க ஊரில் மெடிக்கலில் காமிச்சு காமிச்சு வாங்கிக்கிட்டாங்க அந்த சிறப்பு.
ம்
அம்மா பார்க்குறது எதுவுமே இல்லை. அதேமாதிரி பறிச்ச குஞ்சுக்கு மட்டும் இதை கொடுக்க கூடாது. பறித்து இறக்கி விட்டு முப்பது நாளைக்கு அடைச்சி வச்சு அடைச்சி எப்படி பாஞ்சு இருபது நாளைக்கு அடைச்சி தானே வைப்போம். அதுக்கப்புறம் அந்த மருந்தை அதாவது ஒரு இப்போ ஒரு இரநூறு மில்லி தண்ணிக்கு ஒரு இருபது சொட்டு முப்பது சொட்டு அந்த அளவுக்கு விட்டு வச்சிட்டோம்னா அம்மா பார்க்காது எதுவுமே பண்ணலை. இது வரைக்கும் அம்மாவே இல்லை, மூணு நாலு வருஷமாக அஞ்சு வருஷமே இருக்கும். அம்மா பார்க்குற பிரச்சனையே இல்லை, குஞ்சும் சாகாது, சின்ன குஞ்சும் சா செத்ததெல்லாம் இல்லை. இதவே தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
அதே மாதிரி இப்போ கிளிமூக்கோழி நிறைய பேத்துக்கு அடை படுக்குமா படுக்காதா, இல்லை இன்குபேட்டரில் வச்சா தான் பொரிக்கும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்கல்ல?
அதெல்லாம் பொய். அதெல்லாம் அடை பொறுக்காமல் எப்படி படுக்கும்? இந்த இந்த காலு இப்போ திருவிட்டு போனது பருத்து இப்போ ஏழு முட்டை வச்சுருந்தேன், ஏழு அஞ்சு குஞ்சு பறிச்சிருந்துச்சு.
ம்
அடை அடையெல்லாம் படுக்காமையெல்லாம் போகாது. நம்ம வைக்கிறதுலையா இருக்குது. நம்ம நேக்கா வச்சு பழக்கணும், அதை பழக்கிறணும் முதல்ல இருந்தே.
ம்
அதான் போய் முட்டை வச்சுட்டு வந்துடும். என் கோழியெல்லாம் அதான் போய் முட்டை வச்சுட்டு வந்துடும். அதான் வந்து அடை படுக்கிற டயத்தில் படுத்துக்கு நம்ம தான் அதை பார்த்துக்கணும். அது மாதிரி பழக்கணும்.
ம்
அதெல்லாம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மக்கிட்ட அந்த பிரச்சனையும் இல்லை. அதான் முட்டை வைக்கும், அதான் அடை போடுறதுக்கும். அடை கூட்டினோம்னா பத்து முட்டை வச்சா எட்டு குஞ்சு கேரண்டியாக கம்மி இல்லாமல் பறிக்கும். எட்டு குஞ்சு ஒம்பது குஞ்சு பறிச்சோம்.
எத்தனை முட்டை அடை கொட்டுவீங்க?
பத்து தான், பத்து பன்னெண்டு அப்படி வைப்பேன், பதினஞ்சு வைப்பேன். அந்த கொஞ்சம் பெரிய கோழியாக இருந்தால் பதினஞ்சு வைப்பேன். பதினஞ்சு வச்சுட்டு என்ன செய்வீங்கன்னா ப பதினேழுனா பதினாறு நாளைக்கு அந்த பெரிய கோழியை படுக்க போட்டு அடுத்து பக்கத்தில் இருக்கிற இன்னொரு சின்ன கோழியை தூக்கி அதில் போட்டுருவேன். நசுக்கி குஞ்சை கொன்று விடும் அந்த பெரிய கோழி.
ம்
அந்த நாலு கிலோ அஞ்சு நாலரை கிலோ வரும் அந்த கோழி. அந்த கோழியெல்லாம் படுத்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா குஞ்சு வெடிக்க வெடிக்க காலில் இந்த சப்பையில் உள்ள மிதித்து கொன்று விடும். அதனால ஒரு பாஞ்சு நாளைக்கு பெரிய கோழி அந்த பதினஞ்சு முட்டையில் அடை போடுவேன். அதுக்கப்புறம் பாஞ்சு நாள் சென்று கொஞ்சம் சின்ன கோழி பக்கத்தில் இன்னொரு கோழி அடை கூட்டி இருந்தேன்னா அதை தூக்கி படுக்க வச்சிருவேன். இதில் படுக்க போட்டு இந்த கோழி சும்மாவே போட்டுருவேன். இந்த பெரிய கோழி சும்மாவே அவங்க படுத்துருக்கேன்.
ம்
ஆகாத முட்டைகளை ஹைட் அடித்து எடுத்து அதை படுக்க போட்டு தண்ணிக்குள்ள அமுக்கி திருப்பி அதை கொண்டாந்துருவேன். ஒரு இருபது நாளையில் அங்கிட்டு முட்டைக்கு வர மாதிரி. ரொம்ப பெரிய கோழி போ எட்டு குஞ்சையுமே மிதிச்சு கொண்டு போச்சு.
ஏன்?
எட்டு குஞ்சு இங்கே வச்சுட்டு இங்கிட்டு ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போயிட்டு வரவங்கள எட்டு குஞ்சையுமே நசுக்கி கொண்டு பிடிச்சி. அதோட நான் அந்த கோழியில் பெரிய கோழியில் முட்டையை வைக்கிறதே இல்லை. முட்டையை எடுத்துக்குவேன். பக்கத்தில் அந்த அந்த கோழியில் மூன்றரை கிலோ வரும். அந்த கருப்பு கோழியை படுக்க போட்டுருவேன்.
ம்
ஆனால் பாஞ்சு நாளைக்கு அந்த பெரிய கோழி தான் படுக்க போடுவேன்.
ம்
பாஞ்சு நாளைக்கு பெரிய கோழி படுக்க போட்டு பாஞ்சு நாள் பதிமூணு நாள் அந்த சின்ன கோழி படுக்க போட்டு அப்படியே பறிச்சிடும்.
ம்
அப்படியே பறிச்சிடும். ப பதிமூணு முட்டை பதினஞ்சு பத்து முட்டை வச்சிங்கனாலும் எட்டு குஞ்சு ஒம்பது குஞ்சு பறிக்கும்.
ம் இப்போ ஒரு நல்ல சேவல்னா என்ன விலைக்கு எடுக்கலாம்?
அப்படித்தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
நல்ல கோழின்னா என்ன விலைக்கு எடுக்கலாம்? நல்ல மூக்கில்.
மூக்குல பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா வரையில இருக்குது.
ஆ
ஒரு லட்ச ரூபா வரையில இருக்குது.
ம்
நல்லா தெளிவானதை எடுக்கணும்னா கம்மியாக வச்சிங்கனாலும் நாற்பது ரூபாய்க்கு கம்மியாக எங்கே வேணாலும் எடுக்க முடியாது.
ம்
நாற்பது ரூபா கம்மியாக எடுக்கவே முடியாது.
ம்
அதுவும் பார்த்தீங்கன்னா பெருசாக பெருசாக இல்லை, நான் சொல்கிறது பெரிய சைஸெல்லாம் இல்லை. ஒன்றரை கிலோ சைஸ்லேயே நாற்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு எழுபது ரூபா வரையிலும்லாம் இருக்குது.
ம்
ஒரு கிலோ சைஸு வெள்ளை பால் வெள்ளையில் ஒரு விடையும் சாவலம் எடுத்தால் எழுபது ரூபா.
அது அது எப்படி சிறப்பாக இருக்குது, எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கொஞ்சம் தலை வடிவமாக இருக்கும்.
ம்
பாலான்ட்டா இருக்குது. அந்த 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 லைனில் பாளையம் வச்சுருக்கா. அப்படி எப்படி வளர்க்குறேன் அப்படின்னே தெரியல. நைட்டு கூட ஒரு குஞ்சை போட்டு அப்படி அப்படியே தலை இது சோறு இருக்குது, அப்படியே தலை. எவ்வளோங்கிற முப்பத்தஞ்சு ரூபாங்கிறாரு விலை வச்சிருக்கா.
ம்
அப்படி வாள் இவ்வளோ வாழெல்லாம் வராது. இந்த நம்ம கோழி வாழெல்லாம் வராது.
ம்
இப்போ வாள் வந்து இந்த வாள் உனக்கிட்ட பெரியசா உங்கள் உன் வீட்டில் இருக்கிற வாழெல்லாம் வராது. அது அவ்வளோ அவங்க தலையை காமிச்சு விற்றாலும் தலையை பார்த்து வாங்கவே கூடாது பொருளை. எத்தனை போயிடுச்சு என்னதெல்லாம். தலையை தலை ரவுண்டாக இருக்கும், அது ஆந்திரா என்ன இருக்கும். பார்க்குறப்ப மட்டும் குஞ்சிலேயே பார்த்தீங்கன்னா அப்படி மூணு இஞ்சி வால் தெரியும்.
ம்
அந்த வட்டமாக இருக்கிற குஞ்சுக்கு மூணு இஞ்சி வால் தெரியும். அது அவ்வளோவே பெருசாகிற வரையும் அப்படியே தான் இருக்கும். குருத்தடிச்சு நின்றுக்கும். இப்படி இப்படி தான் இருக்கும் வால். அது வந்து ஆந்திராவில் போட்டு எடுக்கிறது. அதே சளி பிடிச்சா தப்பவே தப்பாது. அது மாதிரியெல்லாம் பார்த்துட்டு தான் நான் இது மாதிரி மாற்றிட்டேன். அந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்து கொள்ள அடி ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே போச்சு. அதனால தான் இப்போ இது மாதிரி கொண்டு வந்துட்டேன். அது மாதிரி
இப்போ இருபத்தஞ்சி வருஷமாக வளர்க்குறீங்கல்ல, இது வரைக்கும் எவ்வளோ கோழி விற்றுருப்பீங்க?
ஆ விற்று விற்றுட்டேன். இப்போ கூட பா ஒரு பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றேன்.
ம்
எட்டு குஞ்சு முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்தேன் திருச்சிக்காரர்களுக்கு.
ம்
அதில் ஒன்றுமே அந்த அந்த பட்டம் அங்கிட்டு அலையிறது போய்கிட்டே தான் இருக்கும். அது பறிச்சிச்சுன்னா இருக்காது.
ம்
பறிச்சிச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத ஒரு பறி இறக்கி விட்டா சொல்லணும். யாருனாலும் ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா சிவானே எனக்கு கோழி குஞ்சு வேணும்னா அங்கிட்டு ஒரு ஒரு மாதம் நாற்பத்தஞ்சு நாளையில் வந்து எடுத்துக்கிட்டாத்தேன்.
ம் இருங்க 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 இருங்க.
இல்லைன்னா மொத்த மொத்தமாக போயிடும். ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க.
ஆ இப்போ சொல்லுங்கள். இருங்க.